அன்பிற்குரிய பெருமக்களே, அற்புதமான நாள் இந்த நாள். பாரதம் சுதந்திரம் பெற்ற திருநாள், மரியாளினுடைய விண்ணேற்பு பெருவிழா. விண்ணகத்திற்கு உடலோடு ஆன்மாவோடு எடுத்துக்கொள்ளப்பட்ட அந்த நல்ல அற்புதமான திருநாளை திரு அவை கொண்டாடி மகிழ்கிறது. மரியன்னைக்கு சுதந்திரம், பாரதத்திற்கு சுதந்திரம். இந்த பாரத சுதந்திரம் எந்த அளவுக்கு இனிமையாய் இருக்கிறது என்பது கேள்விக்குறியாய் மாறிக்கொண்டிருக்கின்ற காலகட்டம். ஒப்புக்கொடுப்போம், ஜெபிப்போம். ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி இந்த நாளுக்குரிய இறைவார்த்தை திருவழிபாட்டு ஆகமத்திலிருந்து தரப்பட்டிருக்கின்ற முதல் வாசகத்தை வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
பெண் ஒருவர் காணப்பட்டார். அவர் கதிரவனை ஆடையாக அணிந்திருந்தார். நிலா அவருடைய காலடியில் இருந்தது. திருத்தூதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாட்டிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று இறை வார்த்தைகள் பத்தொன்பது மற்றும் அதிகாரம் பனிரெண்டு இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஆறு மற்றும் பத்து. விண்ணகத்தில் கடவுளின் கோவில் திறக்கப்பட்டது. அந்த கோவிலில் உடன்படிக்கை பேழை காணப்பட்டது. வானில் பெரியதோர் அடையாளம் தோன்றியது. பெண் ஒருவர் காணப்பட்டார். அவர் கதிரவனை ஆடையாக அணிந்திருந்தார். நிலா அவருடைய காலடியில் இருந்தது. அவர் பன்னிரு விண்மீன்களை தலைமீது சூடியிருந்தார். அவர் கருவுற்றிருந்தார். பேறுகால வேதனைப்பட்டு கடும் துயருடன் கதறினார். வானில் வேறொரு அடையாளமும் தோன்றியது. இதோ நெருப்பு மயமான பெரிய அரக்க பாம்பு ஒன்று காணப்பட்டது. அதற்கு ஏழு தலைகளும் பத்து கொம்புகளும் இருந்தன. அதன் தலைகளில் ஏழு மணிமுடிகள் இருந்தன. அது தன் வாலால் விண்மீன்களின் மூன்றில் ஒரு பகுதியை நிலத்தின் மீது இழுத்து போட்டது. பேறுகால வேதனையிலிருந்த அப்பெண் பிள்ளை பெற்றவுடன் அதை விழுங்கிவிடுமாறு அரக்க பாம்பு அவர் முன் நின்று கொண்டிருந்தது. எல்லா நாடுகளையும் இருப்புக்கோல் கொண்டு நடத்தவிருந்த ஓர் ஆண் குழந்தையை அவர் பெற்றெடுத்தார். அக்குழந்தையோ கடவுளிடம் அவரது அரியணை இருந்த இடத்துக்கு பறித்துச் செல்ல பெற்றது. அப்பெண் பாலை நிலத்துக்கு ஓடிப்போனார். அங்கு ஆயிரத்து இருநூற்று அறுபது நாள் அவரை பேணுமாறு கடவுள் அவருக்கென ஓர் இடத்தை ஏற்பாடு செய்திருந்தார். பின்பு விண்ணகத்தில் ஒலித்த பெரியதொரு குரலை கேட்டேன். அது சொன்னது, இதோ மீட்பு, வல்லமை, நம் கடவுளின் ஆட்சி, அவருடைய மெசியாவின் அதிகாரம் ஆகிய அனைத்தும் வந்துவிட்டன.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நாற்பத்தி ஐந்து. ஓபிரின் பொன்னணிந்து வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்து அரசி.
ஓபீரின் பொன்னணிந்து வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்து அரசி.
ஓபிரின் பொன்னணிந்து வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்து அரசி.
ஓபீரின் பொன்னணிந்து வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்து அரசி.
அருமைமிகு அரசில மகளிர் உம்மை எதிர்கொள்வர். ஓபிரின் பொன்னணிந்து வடிவாக வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்து அரசி.
ஓபீரின் பொன்னணிந்து வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்து அரசி.
கிறிஸ்துவே முதலில் உயிர் பெற்றார். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் இருபதிலிருந்து இருபத்தி ஆறு வரை. சகோதரர் சகோதரிகளே, இறந்த கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்பட்டார். அவரே முதலில் உயிருடன் எழுப்பப்பட்டார். இது அனைவரும் உயிருடன் எழுப்பப்படுவர் என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஒரு மனிதர் வழியாக சாவு வந்தது போல ஒரு மனிதர் வழியாகவே இறந்தோர் உயிர்த்தெழுகின்றனர். ஆதாமை முன்னிட்டு அனைவரும் சாவுக்கு உள்ளானது போல கிறிஸ்துவை முன்னிட்டு அனைவரும் உயிர் பெறுவர். ஒவ்வொருவரும் அவரவர் முறை வரும்போது உயிர் பெறுவர். கிறிஸ்துவே முதலில் உயிர் பெற்றார். அடுத்து கிறிஸ்துவின் வருகையின் போது அவரை சார்ந்தோர் உயிர் பெறுவர். அதன் பின்னர் முடிவு வரும். அப்போது கிறிஸ்து ஆட்சியாளர், அதிகாரம் செலுத்துவோர், வலிமையுடையோர் ஆகிய அனைவரையும் அழித்துவிட்டு தந்தையாகிய கடவுளிடம் ஆட்சியை ஒப்படைப்பார். எல்லா பகைவரையும் அடிபணிய வைக்கும் வரை அவர் ஆட்சி செய்தாக வேண்டும். சாவே கடைசி பகைவன், அதுவும் அழிக்கப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. மரியா விண்ணகத்திற்கு எடுக்கப்பட்டார். வானக தூதரணிகள் மகிழ்கின்றனர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி முதலாவது பிரிவு, பிரிவு ஒன்றிலே வாக்குகள் முப்பத்தி ஒன்பதிலிருந்து ஐம்பத்தி ஆறு முடிய. அந்த நாட்களிலே மரியா புறப்பட்டு யூதேயா மலைநாட்டில் உள்ள ஒரு ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது அவர் வயிற்றிலே இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத் தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்பொழுது அவரோ உரத்த குரலிலே, பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேருவகையினால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்குச் சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். அதை கேட்ட மரியா பின்வருமாறு கூறினார். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகின்றார். அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்திலே செருக்கோடு சிந்திப்போரை சிதறடித்து வருகின்றார். வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகின்றார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகின்றார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர் தம் வழிமரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவிலே கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ராயலருக்கு துணையாக இருந்து வருகின்றார். மரியா ஏறக்குறைய மூன்று மாதம் எலிசபெத்தோடு தங்கியிருந்த பின்பு தம் வீடு திரும்பினார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பாரதத்தினுடைய சுதந்திர தினமாகிய இந்த நல்ல நாளிலே மரியன்னையினுடைய விண்ணேற்பை இணைத்து கொண்டாடுகின்ற இந்த அற்புதமான இரு பெரும் விழா கொண்டாட்ட மகிழ்வினை கேட்போருக்கு சொல்லி மகிழ்கிறது. உங்கள் ஒவ்வொருவருக்குமே இந்த நல்ல பெருவிழா கொண்டாட்டத்தினுடைய வாழ்த்துக்களையும் வந்தனங்களையும் சொல்லி மகிழ்வதிலே நாங்கள் உண்மையிலேயே மகிழ்வு காண்கின்றோம். ஆண்டவர் தாமே நம்முடைய பாரதத்தை காத்திட வேண்டும்.
பாரதம் இன்றைக்கு யாரு கையில் இருக்கிறது என்பதை எல்லாருமே அறிவோம். இந்த பாரத பூமியானது இன்றைக்கு பலவிதமான பிரச்சனைகளுக்கு ஆட்கொள்ளப்பட்டிருக்கின்றது என்பதையும் நாம் அறிந்தே வைத்திருக்கின்றோம். தீவிரவாதத்தினுடைய தன்மை ஒரு புறம், மத தீவிரவாதத்தினுடைய தன்மை வேறு ஒரு புறம். இன்றைக்கு பலவிதமான கொலை கொள்ளை என்று சொல்லிக்கொண்டு இந்த பாரதத்திலே இன்றைக்கு உயர்ந்த நிலையில் பண கொண்டு வாழ்வோருடைய வாழ்க்கையினுடைய பெரிய பாதிப்பு சிறு மனிதர்களுடைய வாழ்வை இன்றைக்கு பலவாறாக பாதித்திருக்கிறது என்பதையெல்லாம் அறிந்தே வைத்திருக்கின்றோம். பொருளாதாரத்தினுடைய நெருக்கடியினால் இன்றைக்கு பல சிறு சிறு குறு ஆலைகள், தொழிற்சாலைகள் எல்லாம் இன்றைக்கு மூடப்பட்டு கொண்டே இருக்கின்றது. வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்வோருடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போய்கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே ஆள்வோர் ஆட்சியாளர்கள் மக்களின் மீது பரிவு, இரக்கம், அன்பு கொண்டவர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றார்களா என்பது எல்லாம் இன்றைக்கு கேட்டு பார்க்க வேண்டிய ஒரு சூழலிலே நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இத்தகைய ஒரு சூழலிலே பாரத திருநாளினுடைய பெருவிழா உண்மையிலேயே எத்தகைய தாக்கத்தை நம்மிலே ஏற்படுத்தி தருகிறது என்பதை இந்த நாளுக்குரிய இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லித் தருகிறது. இதோ மீட்பு, வல்லமை, நம் கடவுளின் ஆட்சி, அவருடைய மெசியாவின் அதிகாரம் அனைத்தும் வந்துவிட்டது என்று ஒரு குரல் கேட்கின்றது என்று திருவழிபாட்டு நூலிலிருந்து நாம் வாசிக்க பார்க்கின்றோம். இதை ஒத்த ஒரு கருத்தையே இந்த நாளிலே நாம் படிக்க பார்த்த நற்செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அன்னை மரியாளியினுடைய பாடலினுடைய வரிகள் நமக்கு தெளிவாய் சொல்லித் தருகிறது. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகின்றார். அவர் தன்னுடைய தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்திலே செருக்கோடு சிந்திப்போரை சிதறடித்து வருகின்றார். வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகின்றார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பி விடுகின்றார் என்று கூறுகின்ற இந்த கூற்றுக்களை நாம் படிக்க பார்க்கின்ற பொழுது இத்தகைய ஒரு வாழ்வே இறை அரசினுடைய, மெசியாவினுடைய, கடவுளினுடைய ஆட்சி என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இத்தகைய ஒரு சூழல் நிச்சயமாய் பாரதத்திலும் ஏற்படுகின்ற நாள் அண்மையிலே உள்ளது என்பதுதான் உண்மை.
இந்த ஒரு நல்ல அற்புதமான ஆட்சி ஏற்படுகின்ற பொழுது, இறையாட்சி சமூகம் நமது மத்தியிலே விரிவடைகின்ற பொழுது, கடவுளினுடைய அதிகாரம், கடவுளினுடைய ஆட்சி, அவருடைய வல்லமை மிக்க செயல்பாடுகள் நிச்சயமாய் மனுக்குலத்திலே அரங்கேறும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. அத்தகைய ஒரு நிலைப்பாடு வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டலாக இந்த நாளிலே அமைந்திருக்கின்றது. மரியன்னையின் வழியாக நாமும் நம்முடைய பாரதத்தை ஒப்புக்கொடுத்து நல்லதொரு மாற்றமிக்க இறையாட்சியினுடைய விழுமியங்களை வாழ்வாக்குகின்ற ஒரு இறையாட்சி சமூகம் ஏற்பட வேண்டும் என்கின்ற இந்த வேண்டுதலோடு ஒப்புக்கொடுத்து இந்த நாளை நாம் ஜெபிக்க விழைவோம். மீண்டும் ஒரு முறை அனைவருக்குமே இந்த இரு பெருவிழாக்களினுடைய வாழ்த்துக்களை சொல்லி மகிழ்வதிலே நாங்கள் பெருமிதம் காண்கின்றோம். வாழ்க பாரதம், வாழ்க அன்னையினுடைய நாமம். ஆமென்.